இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சில பிரபலமான யூடியூபர்ஸ்களுடைய மாத வருமானம் எவ்வளவு அப்படிங்கிறத ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். Hi viewers, this is Chandini Talk YouTube channel. இந்த சேனல் மூலியமாக உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்கு என்னுடைய நோட்டிஃபிகேஷன் வேணும், தொடர்ந்து வீடியோ பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா பெல் பட்டனில் கிளிக் பண்ணி ஆல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம எடுத்த ஒன்று ஃபஸ்ட் எடுத்த ஒன்று ttf வாசன் அப்படிங்கிற ஒரு யூடியூபரை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ttf வாசன் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இவர் எல்லா நியூஸ் சேனல்லையும் பிரபலமாக பேசப்பட்டார். அப்படி ஏற்பட்ட ttf வாசன் மாதம் இந்த யூடியூப்ல மட்டும், நான் சொல்கிறது யூடியூப்ல மட்டும் மாதம் எவ்வளோ சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறாயிரத்தி இரநூறு டாலர்லேருந்து தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நானூறு டாலர், ஆறாயிரத்தி இரநூறு டாலர்லேருந்து தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நானூறு டாலர் இவருடைய மாத வருமானம். ஸோ நம்ம எப்படி கணக்கு போட்டுக்கலாம்னா டோட்டலாக கொண்டு போய் தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நானூறு டாலர்னு சொல்லி நம்ம போட வேண்டாம். சிம்பிளாக நம்ம என்ன போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் கழிச்சுக்கலாம். ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு எண்பதாயிரம் டாலர்னு வச்சுக்கலாம். இந்த எண்பதாயிரம் டாலரு யூஎஸ் டாலரில் தான் யூடியூப் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ எண்பதாயிரம் டாலர் இன்ட்டு நம்ம இந்தியன் மணி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மாதம் இவர் சம்பாதிக்கிற வருமானமாக இருக்கு. அடுத்தபடியாக simply sarath. அதே மாதிரி simply sarath தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. simply sarath அவர் இந்த ஹாண்டட் ஹவுஸு அந்த மாதிரி வீட்டுங்களுக்கெல்லாம் போய் வீடியோ எடுப்பார். அவருடைய மாத வருமானம் யூடியூப்பில் மட்டும் அப்படி சொல்லி நூற்றி பத்து டாலர்லேருந்து பதினெட்டாயிரத்தி நானூறு டாலர் அவருடைய மாத வருமானம். simply sarathுடைய மாத வருமானம் நூற்றி பத்து டாலர்லேருந்து பதினெட்டாயிரத்தி நானூறு டாலர் வரைக்கும் இருக்கு. அப்போது அந்த பதினெட்டாயிரத்தி நானூறு இது இது எப்படி அனலைஸ் எப் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இவ்வளோ இருக்கலாம், இதுக்குள்ள யூடியூப் எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். அப்படின்னும் போது அவருக்கு வந்துட்டு ஒரு பதினஞ்சாயிரம் டாலர்ஸ் மட்டும் நம்ம கணக்கில் வச்சுக்குவோம். அப்போ அந்த பதினஞ்சாயிரம் டாலர்ஸ் இன்னைக்கு இந்தியன் மணில எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் அவருடைய மாத வருமானம், பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். அது nrfmvlogs அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு நாலு பசங்க இருப்பாங்க, ஒரு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணு இவங்க வச்சு ஒரு கேம் பண்ணுவாங்க. ஒரு சிம்பிளான ஒரு கான்செப்டில் பண்ணுவாங்க. பட்டு இதெல்லாம் எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படிங்கிறது லாஸ்ட்டில் உங்களுக்கு புரியும். nrfmvlogs அப்படி சொல்லி அந்த ஒரு சேனல் தான் இன்றைக்கி ஹையஸ்ட்டு. அவங்களுடைய மாத வருமானம் பார்த்தீங்கன்னா கிட்ட பதினஞ்சாயிரம் டாலர். இதுதான் அவங்களுடைய மாத வருமானம். நம்ம ரொம்ப பெருசாக இவங்கள கால்குலேட் எல்லாம் பண்ண வேண்டாம், ஒரு மாதிரி மீடியமாக கால்குலேட் பண்ணால் கூட இவங்களுடைய மாத வருமானம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூடியூப் கொடுக்குற வருமானம் கிட்டத்தட்ட இரண்டு கோடி ரூபாய் ஒரு மாசத்துக்கு இவங்க சம்பாதிக்கிற வருமானம். அதுக்கு அடுத்தபடியாக இர்ஃபான். இர்ஃபானை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. ஏன்னா எந்த ஹோட்டலுக்கு போ போனாலுமே இர்ஃபான் ஒரு ரிவ்யூ கண்டிப்பாக போட்டிருப்பாரு. அங்கே இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் அவர் சாப்பிட்ருப்பாரு, அந்த ரிவ்யூ கொடுத்துருப்பாரு. அந்த ரிவ்யூ வச்சு அவருடைய ஃபாலோவர்ஸும் சரி, இல்லை நிறைய பப்ளிக்கும் அவர் சஜஸ்ட் பண்ணுற ஹோட்டலில் போய் சாப்பிட்டு பார்த்துருக்காங்க. அந்தளவுக்கு அவர் ஃபுட்டில் வந்து ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆள். இவர் எவ்வளோ சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா பன்னிரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் டாலர், அதாவது யூஎஸ் டாலரில் பன்னி பன்னிரெண்டாயிரத்தி எழுநூறுலேருந்து இரண்டு லட்சம் டாலரு இவர் மாதம் சம்பாதிக்கிறார். இந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர் இன்டூ யூஎஸ் டாலரில் போட்டோன்னா ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இவருடைய மாத வருமானம். அதுக்கு அடுத்தபடியாக விஜே சித்து, இவரையும் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. இவங்களும் ஒரு காமெடியான சேனல் வச்சுருக்காங்க, இவங்களும் நிறைய பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்காங்க. பட் நம்ம ஒரு குறிப்பிடும்படியாக சொல்கிறேன். இவங்களுடைய மாத வருமானம், அதாவது யூடியூப்ல மட்டும் இவங்க சம்பாதிக்கிற ஒரு மாத வருமானம் பதிமூணாயிரத்தி எட்நூறு டாலர்ல இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி இரண்டாயிரத்தி அறுநூறு டாலர் இவங்க சம்பாதிக்கிறாங்க. ஸோ அதில் நம்ம ஜாஸ்தியெல்லாம் வேண்டாம், ஒரு இருபதாயிரம் டாலருக்கு மட்டும் நம்ம கணக்கு போட்டோம்னா கிட்டத்தட்ட பார்த்தோம்னாக்கா இவங்க ஒன்றரை கோடி ரூபாய் மாச வருமானம், அதாவது இந்தியன் மணியில one point five crore rupees இவங்க சம்பாதிக்கிறாங்க. என்னடா இவங்கெல்லாம் இவ்வளோ கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறாங்க, டேக்ஸு கட்டுவாங்களா கட்ட மாட்டாங்களா, இந்த மாதிரி கன்ஃபியூஷனும் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஆனால் இந்த யூடியூபும் மற்ற இருக்கக்கூடிய சோஷியல் மீடியாவில் சம்பாதிக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே அந்த டேக்ஸை அவங்க அவங்களுக்கு உண்டான டேக்ஸை கண்டிப்பாக கட்டிடுறாங்க, அங்கேயே பிடிச்சிருவாங்க. அந்த டிடெக்ட் பண்ணி தான் அந்த பேலன்ஸ் அமௌண்ட் வரும். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இர்ஃபான் ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மாதம் சம்பாதிக்கிறாருன்னா அவருக்கு டேக்ஸை பிடிச்சது போக எவ்வளோ அமௌண்ட் வருங்கிறது அவருக்கு தான் தெரியும். பட் நம்ம இப்போ சொல்கிறது எல்லாமே ஒரு கால்குலேஷனில் எடுத்து பார்த்தோன்னா இவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல போகிறோம். சரி, அப்போது நீங்கள் ஏன் யூடியூப் சேனலை ஆரம்பிக்க கூடாது, ஆரம்பித்தா உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது இதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். ஓகே வியூவர்ஸ், இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, bye from Anish.